எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் காய்கறிகளை வச்சுட்டு விதவிதமான பொரியல் செய்ய போகிறோம். வீட்டில் பிள்ளைங்களுக்கு எப்போ பார்த்தாலுமே கிழங்கு வகைகள் தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு நம்ம அடிக்கடி செய்கிறப்ப அதில் எண்ணெய் ஜாஸ்தி, கார்போஹைட்ரேட் மட்டும்தான் இருக்குது. இந்த மாதிரி பச்சை காய்கறிகளை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி விதவிதமாக பொரியல் செஞ்சால் ஒரு லஞ்ச் பாக்ஸில் அதை ரைஸாக கூட கொடுக்கலாம். அதுவும் இந்த கேரட் பொரியல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் செஞ்சு காமிச்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
முதல்ல செய்து காமிக்கக்கூடிய பொரியல் பார்த்திங்கன்னா Beetroot பொரியல். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு. எப்போதுமே Beetroot பொரியல் பண்ணால் வரமிளகா போடாதீங்க. வரமிளகாவும் பீட்ரூட்டும் ஒன்றா இருக்கிறப்ப தெரியாமல் சாப்பிட்றதுக்கு சான்சஸ் உண்டு. ஒரு ரெண்டு பச்சை மிளகா கீறி போட்டு அந்த பச்சை மிளகா நல்லா எண்ணெயில் பொரிஞ்சால் காரம் இருக்காது. வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் வேண்டாம் அப்படின்னா இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சோம்புலாம் போட்டு சில பேர் தாளிப்பாங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவுக்கு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற Beetroot இன்னும் கூட பொடியாக நறுக்குங்க, நீள நீளமாக நறுக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். Beetroot வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா பெரட்டி விட்டு மூடி வச்சு நம்ம இதை வேக வைக்கணும். ஏன்னா ஓரளவு Beetroot வேகிறதுக்கும் கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும். சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எந்த காய்கறியுமே வேக வச்சு தண்ணியை கொட்டவே கூடாது, சத்துக்கள் எல்லாமே போயிடும். இந்த மாதிரி வாணலிலே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். நிறைய பேர் இந்த மாதிரி பீட்ரூட்டை நறுக்கிட்டு சாதம் வேக வைக்கிறப்பே ஒரு தட்டில் குக்கரில் வச்சுருவாங்க. அதை மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி வாணலியில் தாளிதத்தோடு நம்ம வேக வச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு நான் வெயிட் பண்ணியிருக்கேன். அதே சமயத்தில் பீட்ரூட்டை நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா நல்லா பதமாக வெந்திருக்கு. இப்போ வெறும் Beetroot பொரியலாக இல்லாமல் இது கூட நம்ம ஒரு தானியம் சேர்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சேர்த்துருக்கிறது வெள்ளை கொண்டக்கடலை. இதை ராத்திரியே ஊற வச்சு குக்கரில் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். வேக வச்ச பீட்ரூட்டோட இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ஒரு சுண்டல் மாதிரியும் ஆச்சு உங்களுக்கு காய்கறியோட. இதுக்கு நல்லா தேங்காய் துருவல் நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கும் அதிகமாக சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி தூவிட்டால் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் டப்பாவில் சாதத்தில் நெய் விட்டு ஒரு Beetroot சாதம் மாதிரி கூட கொடுக்கலாம். கடைசியாக இதுக்கு வந்து நம்ம கார்னிஷ்க்கு கொஞ்சம் கொத்தமல்லி தூவிடலாம். எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஹெல்த்தியான ஒரு Beetroot கொண்டக்கடலை பொரியல் ரெடி பாருங்கள். இப்போ கொண்டக்கடலைக்கு பதிலாக பச்சை பட்டாணி சீசன் இருக்கிறப்ப பச்சை பட்டாணி, பீட்ரூட்டு, கொஞ்சம் பாசிப்பருப்பு, தேங்காய் சேர்த்து பொரியல் செஞ்சு காமிச்சிருக்கேன். அந்த வீடியோடைய லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், அதையும் பாருங்கள்.
அடுத்த பொரியல் பார்த்திங்கன்னா கல்யாண வீடுகளில் செய்யக்கூடிய முட்டைக்கோஸ் பொரியல். இந்த முட்டைக்கோஸை வந்து நல்லா மெல்லிசாக நீள நீளமாக நறுக்கியிருக்கேன். முதல்ல நம்ம இதை வேக வச்சுக்கலாம். முக்கியமாக வேக வைக்கிறதுக்கு எந்த அளவு தண்ணியோ அதை மட்டும்தான் சேர்க்க போகிறோம். நிறைய பேர் நான் முட்டைக்கோஸ் பொரியல் செய்கிறப்ப பார்த்துருக்கேன், நிறைய தண்ணி விட்டு வேக வச்சுட்டு அப்படியே தண்ணியை கொட்டிட்டு அப்புறம் பொரியலாக பண்ணுவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. இப்போ தண்ணி சேர்த்தாச்சு, கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. நல்லா குலுக்கி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போரலைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம லிட்டு போட்டு மூடி நல்லா அது வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இது எல்லாமே ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஓரளவு நிறமும் மாறி இருக்குது. அதே சமயத்தில் தண்ணி சுண்டி இருக்கான்னு பாருங்கள். அதனால் எப்போதுமே தண்ணி ஓரளவு தெளித்து தெளித்து தான் நம்ம இதை வேக வைக்கணும். ஒரு சொட்டு தண்ணி கூட எந்த காய்கறி வேக வச்சாலும் கொட்டாதீங்க. அதில் தான் சத்துக்கள் இருக்குது. நீங்கள் அந்த காய்கறியில் வேக வச்ச தண்ணியை வடிச்சிட்டு நீங்கள் பொரியல் செஞ்சால் அதில் எந்த ஒரு சத்துமே இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். அதே வாணலிலேயே ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு தாளிச்சுக்கலாம். இந்த முட்டைக்கோஸ் பொரியல், Beetroot பொரியலுக்கெலாம் முக்கியமாக நான் பச்சை மிளகா சேர்த்துக்கிறதுனா அதோட நிறம் வந்து இருக்கிறனால எடுத்து தனியாக கூட வச்சுக்கலாம். பச்சையாக இருக்குது அப்படிங்கிறப்ப அது காரம் இருக்கும் அப்படின்னு பார்த்து நம்ம தனியாக எடுத்து வைக்க சௌரியமாக இருக்கும். இதுலேயும் கொஞ்சமாக நான் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வேக வச்ச முட்டைக்கோஸோட நல்லா மலர்ந்து வெந்தா மாதிரி நான் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். இந்த முட்டைக்கோஸ் வேக வைக்கிறப்ப அது கூடயும் நீங்கள் பாசிப்பருப்பு வேக வைக்கலாம். ஆனால் கொஞ்சம் ஊற வச்சுக்கணும். தனியாக நான் நல்லா மலர ரொம்ப குழையாமல் பாசிப்பருப்பை வேக வச்சேன், அதையும் சேர்த்துட்டேன். நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சையாக துருவுன தேங்காய் துருவல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். பொரியலுக்கெலாம் நல்லா தேங்காய் துருவல் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நிறைய கொத்தமல்லி, கொத்தமல்லி சமையல் எப்படி சேர்க்கலான்னா இந்த மாதிரி பொரியல் பண்ணுறப்பெல்லாம், ஏன்னா நம்ம அதிக அளவுக்கு இந்த கொத்தமல்லியை போட்டுட்டு ரொம்ப நேரம் பெரட்ட மாட்டோம். அதோட சத்துக்கள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். ரசத்துலேயும் அதே மாதிரி இறக்கி வச்சப்புறம் தான் கொத்தமல்லி போடணும். நல்லா இந்த மாதிரிலாம் வாசனையாக செய்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ முட்டைக்கோஸ் பொரியல் எப்படி செஞ்சனோ அதே மாதிரி புடலங்காய், அதனால் திரும்ப திரும்ப அதே வீடியோவே போட வேணாம் அப்படிங்கிறதுக்காக இதே மெத்தடில் பாருங்கள் நான் புடலங்காய் பொரியல் செஞ்சுருக்கேன். அதுவும் பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். பொதுவாக இந்த மாதிரி பச்சை காய்கறிகள் பொரியல் எல்லாம் ஒரு வேக வச்சோம், தேங்காய் துருவி போட்டோன்னு இல்லாமல் இந்த மாதிரி தானியங்கள் பருப்புகள் சேர்த்து செய்கிறப்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ முட்டைக்கோஸ் புடலங்காய் செஞ்சால் மாதிரியே அவரைக்காவை எடுத்து செய்யலாம். அதுக்கப்புறம் கொத்தவரங்காய், அதுலேயும் இதே மாதிரி மெத்தடில் பொரியல் செய்யலாம். பீன்ஸு உசிலி பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணுங்கள். வாழைத்தண்டு இது எல்லாமே இப்போ செஞ்சு காமிச்ச மாதிரியே பொரியல் செய்யலாம். நூல்கோல் பொரியலை முளைக்கட்டினா பாசிப்பயிறு சேர்த்து பொரியலாக செஞ்சு காமிச்சிருக்கேன். அந்த வீடியோவுடைய லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன்.
கடைசியாக பார்த்தீங்கன்னா கேரட் பொரியல். இந்த கேரட் பொரியல் எல்லாருமே செய்வாங்க. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இதில் ஒரே ஒரு ட்விஸ்ட்டு பண்ணுறேன், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல கேரட்டில் அந்த வேர் பகுதி தோலெல்லாம் எடுத்துட்டு சிப்ஸு கட்டையில் பெரிய கண் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நம்ம துருவிக்கலாம். இந்த மாதிரி நறுக்கிறத விட துருவுனா உங்களுக்கு சுலபமாக இருக்கும், வேலையும் ஈஸியாக முடியும். இப்போ ஒரு வாணலி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். வறுத்து தோல் எடுத்து வச்ச நிலக்கடலை அதை வந்து முழுசாக இருக்கிறத பாதி பாதியாக உடச்சிக்கலாம். முதல்ல இதை வந்து நம்ம எப்படி முந்திரி பருப்பை நெய்யில் பொரிக்கிறோமோ அதே மாதிரி முதல்ல எண்ணெயில் தாளிதம் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஓரளவு பொன்னிறமாகிற வரைக்கும் நம்ம பொரித்து முதல்ல தனியாக எடுத்து வச்சிடணும். ஃபஸ்ட்டு இதை எடுத்து தட்டில் வச்சுடலாம். அதுக்கப்புறம் அதே எண்ணெயிலேயே பாருங்கள் கடுகு சேர்க்குறேன். கடுகு லேசாக பொரிஞ்சப்புறம் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை ஒரு ஆறுக்கு. இதுக்கும் நான் பச்சை மிளகா தான் சேர்க்குறேன், வரமிளகா சேர்க்கலை. கலர் உங்களுக்கு பச்சையாக இருக்கிறப்ப எடுத்து வச்சுக்கிறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். நல்லா பச்சை மிளகா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் துருவி வச்சுருக்கிற இந்த கேரட்டை சேர்த்துக்கலாம். தண்ணி தெளித்து தெளித்து தான் வேக வைக்கணும். கேரட் வந்து ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்தில் வெந்துடும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன், கலர் பார்க்க நல்லாயிருக்கும். கேரட் பொரியல் செய்கிறப்போ முக்கியமாக அதிக அளவு தண்ணி விட்டுடக்கூடாது. ஏன்னா இது கேரட்டு அரை வேக்காடு வெந்தாலும் தப்பு இல்லை. ஏன்னா பச்சையாகவே நம்ம சாப்பிட்றப்ப ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் இது வெந்துடும். இந்த பாருங்க, மூடி வச்சு நான் வேக வைக்கிறேன். ஓரளவு நிறம் மாறி இருக்குது, தண்ணி அதே அளவுக்கு நல்லா சுண்டி இருக்குது. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அடுத்தது தேங்காய், நிலக்கடலை எல்லாம் சேர்க்கணும். இதில் வெங்காயம் சேர்க்கலை, வெங்காயம் வேணுன்னா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நான் மிளகாய் பொடி சேர்க்குறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பச்சையாக துருவின தேங்காய் துருவல் நல்லா ரெண்டு கைப்பிடி. கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த வறுத்த நிலக்கடலை சேர்த்துட்டா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். சின்ன பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சு கொடுத்தாலும் அங்கங்கே உங்களுக்கு இந்த கேரட்டோட இந்த நிலக்கடலை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபோலிக் ஆசிட் இருக்குது. பெண் குழந்தைகளுக்கு நிறைய நிலக்கடலை சேர்க்கணும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவிடலாம். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
வீவர்ஸ் பாருங்கள், விதவிதமான பச்சை காய்கறிகள் வச்சு பொரியல் செஞ்சாச்சு. இனிமேல் தினமும் என்ன பொரியல் செய்யலாம் அப்படிங்கிறத குழப்பமே வேண்டாம். வெரைட்டி வெரைட்டியாக இந்த பச்சை காய்கறிகளை வச்சு விதவிதமாக பொரியல் செய்யலாம். எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.